நீ தமிழ்நாட்டை தீப்பற்ற வைப்பதற்காக உன்னுடைய பாசிச எதிர்ப்பு, தமிழ்நாட்டினுடைய பாசிச எதிர்ப்பு தீயை அணைத்து இங்கு அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக நீ ஒரு சாக்கடை தண்ணி அள்ளி வீசலாங்கிற பொழுது, நீ வைக்கக்கூடிய பாசிச நெருப்பை அணைப்பதற்காக, தமிழ்நாட்டிற்குள் அனுமதிக்காமல் இருப்பதற்காக நாங்கெல்லாம் அந்த ஒற்றை நோக்கத்தோடு அணிதிரள்கிறோம் என்பதுதான் எங்களுடைய திட்டமிடலாக இருக்கிறது. மக்கள் பாஜகவிற்கு வாக்களிக்கக்கூடாது, வேறு யாருக்கு வேணாலும் வாக்களிங்க, பாஜகவை தோற்கடியுங்கள். அதனால தான் 2021 சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக நிற்கக்கூடிய தொகுதிகள் 20o 30o அந்த தொகுதிகளில் மட்டும் இந்த இயக்கங்கள்லாம் ஒன்று கூடி களமாடி பாஜகவை தோற்கடிப்பதற்கு மட்டும் பணியாற்றுவது என்று முடிவை நாங்கள் மேற்கொண்டுள்ளோம். தமிழக மக்கள் விரோத பாசிச பாஜகவை 2021 சட்டப்பேரவை தேர்தலில் தோற்கடிப்போம் இயக்கத்தினுடைய ஆலோசனை கூட்டம் காலையிலிருந்து இன்றைக்கு நடைபெற்றது. இந்த கூட்டத்தினுடைய தீர்மானங்களாக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெறுகிறது. 2014இலிருந்து தமிழக நலனுக்கு எதிராக, தமிழர் நலனுக்கு எதிராக, தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக பாசிச பாஜக அடுக்கடுக்கான தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அதில் இன்றைக்கு 2016க்கு பிறகு இங்கு தமிழக கட்சிகளை சிதறடிக்கிறது, கவர்னர் ஊடாக ஆட்சியை நடத்துவது, பல்வேறு அரசியல் சக்திகளை புதிதாக அரசியல் களத்திற்கு கொண்டு வருவது என்கின்ற வகையிலும், அப்புறம் இங்கே மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கிறது, இங்கே இருக்கிற தமிழ் பண்பாட்டுக்கு விரோதமான சமுதாய நல்லிணக்கத்துக்கு விரோதமான நடவடிக்கைகளை மேற்கொள்வது, பல்வேறு ரத யாத்திரை, வேல் யாத்திரை, இப்படி அவருடைய பல்வேறு நடவடிக்கைகள் தமிழக அரசியலை குழப்புவதாக, அதை டீஸ்டெபிலைஸ் பண்ணுற நிலையற்ற தன்மைக்கு மாற்றி தனக்கு இரையாக்குகின்ற நோக்கோடு இந்த அவருடைய நடவடிக்கை இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் மீத்தேன் எடுப்பு திட்டம், ஜல்லிக்கட்டு, இன்றைக்கு சமஸ்கிருத திணிப்பு, நீட் தேர்வு, மாநில அரசினுடைய உரிமைகளை பறிக்கிறது, ஜிஎஸ்டி பங்கீட்டு தொகையை தராமல் இருக்கிறது, வேளாண் சட்டம், இப்படி பல்வேறு வகையில் தமிழ் மக்கள் மீதும் தமிழ் மாநில அதிகாரத்தின் மீதுமான ஒரு தாக்குதலை பாஜக தொடுத்து வருகிறது. இதை தமிழ் சமூகத்தினுடைய அரசியல் இயக்கங்கள், இன்றைக்கு நாங்கள் கூடியிருந்த 70க்கும் மேற்பட்ட இயக்கங்கள் கடந்த 6 ஆண்டு காலமாக பல்வேறு எதிர்ப்பு போராட்டங்களை நடத்தி பாஜகவை தொடர்ந்து எதிர்த்து ஒவ்வொரு களங்கள்லையும் முறியடிச்சிட்டு வரோம் அவங்களுடைய நடவடிக்கைகளை. இப்போ இந்த சூழலில் தான் இன்றைக்கு 2021 சட்டமன்ற தேர்தல் வருகின்ற ஏப்ரல் மே மாதங்களில் வர இருக்கு. இப்போ இதில் வந்து இங்கே அரசியலை இன்றைக்கு தேர்தல் அரசியலினூடாக இங்கே இருக்கின்ற கட்சிகளை மிரட்டுவது அல்லது சிதறடிக்கிறது, இரண்டாம் மூன்றாக பிளக்கிறது, ஒரு ரஜினிகாந்த் வரைக்கும் புதிய அரசியல் சக்திகளை அரசியல் களத்துக்கு கொண்டு வர முயற்சி அடைந்து தோல்வி அடைகிறது என்கின்ற நடவடிக்கைகள் அரசியலை கைப்பற்றுவதற்கான முயற்சியை மேற்கொண்டு வராங்க. இது வந்து 2021இல் அமையக்கூடிய சட்டப்பேரவை அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் வர வேண்டும் என்ற நோக்கோடு அவங்களுடைய செயல்பாடு 2016இல் தொடங்கி தீவிரமடைஞ்சிருக்கு. அதைத்தான் குருமூர்த்தி வந்து சாக்கடை தண்ணி அள்ளி வீசினாலும் நெருப்பு அணைப்போம் அப்படிங்கிற மிக மோசமான வக்கரமான சொல்லோடு அவருடைய திமிர்த்தனத்தை, அவங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை சுட்டி காட்டினார். இந்த தமிழ் சமூக இயக்கங்கள், இந்த 70க்கு ஒன்றிணைந்த 70க்கு மேற்பட்ட இயக்கங்களுடைய அதற்கான கருத்து என்னன்னா, எதிர்வினை என்னன்னா, நீ தமிழ்நாட்டை தீப்பற்ற வைப்பதற்காக உன்னுடைய பாசிச எதிர்ப்பு, தமிழ்நாட்டினுடைய பாசிச எதிர்ப்பு தீயை அணைத்து இங்கு அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக நீ ஒரு சாக்கடை தண்ணி அள்ளி வீசலாங்கிற பொழுது, நீ வைக்கக்கூடிய பாசிச நெருப்பை அணைப்பதற்காக, தமிழ்நாட்டிற்குள் அனுமதிக்காமல் இருப்பதற்காக நாங்கெல்லாம் அந்த ஒற்றை நோக்கத்தோடு அணிதிரள்கிறோம் என்பதுதான் எங்களுடைய திட்டமிடலாக இருக்கிறது. அதனால தான் 2021 சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக நிற்கக்கூடிய தொகுதிகள் 20o 30o அந்த தொகுதிகளில் மட்டும் இந்த இயக்கங்கள்லாம் ஒன்று கூடி களமாடி பாஜகவை தோற்கடிப்பதற்கு மட்டும் பணியாற்றுவது என்று முடிவை நாங்கள் மேற்கொண்டுள்ளோம். அது மட்டும் இல்லை, தொடர்ந்து இந்த பாசிச எதிர்ப்பு என்கின்ற நிலைப்பாட்டின் அடிப்படையில் தான் இந்த தேர்தலையும் அணுகிறோம். வேற எந்த அரசியல் நோக்கமும் கிடையாது. யாரையும் ஆதரிப்பது எதிர்ப்பது என்கின்ற நோக்கத்தோடு இந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்தலை, இந்த தேர்தல் முன்னெடுப்பையும் நாங்கள் நிகழ்த்தவில்லை. தமிழ்நாட்டில் பாசிச பாஜக சக்தி கால் ஊனக்கூடாது. அது தமிழர்களுக்கு விரோதமானது, தமிழ் மக்களுக்கு விரோதமானது, தமிழ்நாட்டு அரசுக்கு விரோதமானது, தமிழர்களுடைய அரசியல் இறையாண்மைக்கு விரோதமானது, இங்கே இருக்கிற சமூக நீதிக்கு விரோதமானது, தமிழர் பண்பாட்டுக்கு விரோதமானது என்கின்ற வகையில் அது கால் ஊனக்கூடாது அரசியல் தளத்தில். அது அரசியல் தளத்தில் கால் ஊன்றினால் இங்கே இருக்கின்ற சமுதாயத்தில் ஒரு வன்முறையை, பிளவை, தமிழர்கள் மத்தியில் மிக மோசமான ஒரு சமூக நடவடிக்கைகளை அது வந்து அரங்கேற்றும். அது தமிழ் சமூகத்தை ஒரு நிலையற்ற தன்மைக்கு குழப்பி பின்னுக்கு தள்ளும் என்கின்ற நோக்கோடு 2021 சட்டமன்ற தேர்தலை இந்த 70க்கு மேற்பட்ட தமிழ் சமூகத்துடைய அரசியல் இயக்கங்கள் ஒன்றிணைந்து பாஜக நிற்கக்கூடிய தொகுதிகளில் மக்கள் பாஜகவிற்கு வாக்களிக்க கூடாது, வேறு யாருக்கு வேணாலும் வாக்களிங்க, பாஜகவை தோற்கடியுங்கள் என்கின்ற ஒற்றை முழக்கத்தோடு களமிறங்குகிறோம். இதுதான் எங்களுடைய மையமான தீர்மானம். தமிழகம் வெர்சஸ் பாஜக என்கின்றத எங்களுடைய தேர்தல் நிலைப்பாடு. ஒரு பக்கம் தமிழகம் நிற்குது, இங்கே இருக்கின்ற சமுதாயத்தினுடைய அனைத்து மக்களும் பிரிவினரும் நிற்கிறோம், இயக்கங்களும் நிற்குது. இன்னொரு பக்கம் பாஜக எதிரி என்கின்ற வரையறுத்து இந்த தேர்தலை களமாடுக்கு முடிவு செய்திருக்கிறோம். இதுதான் எங்களுடைய பத்திரிகை செய்தி.
வேட்பாளர் நிறுத்துறீங்களா?
வேட்பாளர் வந்து பாஜகவை எதிர்ப்பதற்கு யாராவது தயாராக இருந்தால் அந்த வேட்பாளரை நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோம். அந்த வேட்பாளர்கள் வாக்கு கேட்க மாட்டோம். பாஜகவை தோற்கடிப்பதற்கான பிரச்சார இயக்கத்தை எடுத்து செல்வதற்காக ஒரு தேர்தல் மேடையை பயன்படுத்திக் கொள்வதற்காக தேர்தல் வேட்பாளர்களை நிறுத்துறதோ அல்லது அங்கே யாராவது சுயேட்சையாக நின்னாங்களோ அதை பயன்படுத்திக் கொள்வதோ என்கின்ற சட்டபூர்வமாக அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா தேர்தலில் வந்து சாதாரணமாக பிரச்சார அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அப்போ பிரச்சார அனுமதி கிடைக்கணுன்னாவே நீங்கள் ஏதோ ஒரு சுயேட்சையான வேட்பாளர் தேவை. அதற்காக அந்த வேட்பாளருக்கு வாக்கு கேட்கல, அவருக்கு வாக்களிங்க, இந்த சின்னத்துக்கு வாக்களிங்கன்னு கோர போகிறதில்ல. பாஜகவை எதிர்ப்பதற்காக அந்த வேட்பாளர் வந்து பிரச்சாரம் செய்வார். அதனூடாக இந்த இயக்கங்கள் அந்த தேர்தல் களத்தை சந்திக்கும்.
அதிமுக தான் பாஜகவோட நீண்ட காலமா கூட்டணியில இருக்கு. அதிமுக எதிர்க்க போறீங்க?
சொல்லுங்க.
234 தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கு. 30லிருந்து 35 தொகுதிகள் அல்லது எத்தனை தொகுதிகளில் பாஜக நிற்கிறதோ அந்த தொகுதிகளை குறிவைத்து ஒரு பாசிச அரங்கேற்றத்தை தடுப்பதுதான் எங்களுடைய இலக்கு. மற்ற தொகுதிகளில் இயக்கங்களோ தனிநபர்களோ வாக்காளர்களோ தங்களுடைய சுதந்திரமாக வாக்களிக்கிற ஜனநாயக கடமையை நாங்கள் தலையீடு செய்யலை. ஒரு பாசிசத்தினுடைய அரங்கேற்றக்கூடிய இடமாக இந்த பாஜக இருக்கு. அது மட்டும்தான். ஏன்னா எங்களுடைய சக்தி மிக குறுகியது, எங்களுடைய பலம் மிக குறுகியது, எல்லைக்கு உட்பட்டது. அந்த நிலையிலிருந்து தான் நாங்கள் இந்த முடிவுக்கு வரோம். பாசிச பாஜக தான் குறி.
இல்ல, பாஜக இங்க வேரூன்றதுக்கு அதிமுக தான் நல்ல சப்போர்ட்டரா இருக்காங்க.
அது அந்த எல்லாரும் வேறுன்ற வாய்ப்பு அளிச்சிருக்கிறாங்க. பிரச்சனை யார் வேறுன்றுச்சு யார் வேறுன்றலை அப்படிங்கிறது இல்லை. இந்த பாசிச பாஜகவை தோற்கடிப்போம், ஒற்றை முழக்கம்தான்.
மாநில கட்சிகள் வந்து தங்களோட சொந்த விருப்பத்தின் பேரில் பாஜகவை சுமக்கல. ஒன்றிய அரசுடைய பாஜக அரசுடைய நிர்பந்தத்தின் காரணமாக அவர்கள் அவர்களை சுமக்கிறாங்களே ஒழிய தங்களோட சொந்த தேவை கருத்தின் அடிப்படையில் அவர்கள் வந்து பிஜேபி வந்து சுமக்கல. அப்போ அது அண்ணா திமுகவாக இருந்தாலும் சரி, நாளைக்கு திமுகவாக இருந்தாலும் சரி, ஒரு அரசு நிர்பந்தம், ஒன்றிய அரசுடைய நிர்பந்தம், ஒன்றிய அரசை ஆளக்கூடிய கட்சி என்கின்ற அடிப்படையிலான நிர்பந்தம் தான் அவர்கள் சுமப்பதற்கான காரணமே ஒழிய சொந்த தேர்வாக அவர்கள் அடிமையாக இல்லை. அடிமைகளுக்கு வந்து எஜமானனை தேர்வு செய்ய உரிமை இல்லை.
திமுக ஆதரிக்கணுமா?
இல்லை
இல்லை, யாரையும் ஆதரிக்க மாட்டோம்.
இல்ல, இப்ப நீங்க பாஜக எதிர்ப்புனா அப்படித்தானே முடியும்.
இல்லை, தெளிவாக சொல்லியிருக்கிறோம்.
யாருக்கு வேணா ஓட்டு போடலாம். மக்கள் யாருக்கு வேணா ஓட்டு போடலாம். திமுகவுக்கு போடலாம், கமலஹாசனுக்கு போடலாம், சீமானுக்கு போடலாம், இவர் கௌதமனுக்கு போடலாம், யாருக்கு வேணா போடலாம். அது எங்க வேலை இல்லை. அது மக்கள் தீர்மானிச்சுக்கிட்டோம்.
மக்களுடைய முடிவு அது.
மக்கள் தீர்மானிக்கணும். மக்களுடைய ஜனநாயக உரிமை. எங்களுடைய நோக்கம் பிஜேபியை தோற்கடிப்பது, அவ்வளவுதான். ஒரு சீட்டு கூட அவங்க ஜெயிக்கக்கூடாது, அதுதான்.
அதுவும் பாசிச பாஜகவாக இருப்பதனால் தோற்கடிக்கிறோம்னு சொல்றோம்.
இல்ல, உங்களை மாதிரி மற்ற அமைப்புகள்லாம் இந்த பாசிசத்தை வந்து தேர்தலில் தோற்கடிக்க முடியாது அப்படின்லாம் பிரச்சாரம் பண்றாங்க.
இல்லை, பாசிசத்தை வந்து அரசியல் தேர்தல் களத்தில் தோற்கடிக்கிறது, சமுதாயத்தில் மற்ற இடங்களில் தோற்கடிக்கணும்.
மற்றபடி மற்ற
இன்னும் கிரவுண்டில் வந்து மக்கள் மத்தியில் பகுதிகளில் போராட்டங்கள் வளரணும். அப்படி தான் தமிழ்நாட்டை இருந்துகிட்ருக்கு. பாஜக எதிர்ப்புணர்வு என்பது மக்கள் போராட்டத்தினூடாக தான் இருந்துட்டு இருக்கு. ஜல்லிக்கட்டாக இருக்கலாம், மீத்தேன் எதிர்ப்பு போராட்டமாக இருக்கலாம், நீட் தேர்வு எதிர்ப்பாக இருக்கலாம், எல்லாமே மக்கள் போராட்டங்கள் தான். அது யாரோ கட்சிகள் நடத்துகிற போராட்டம் இல்லை.
தேர்தல் களத்தில்
அது இப்போ தேர்தல் களம் என்பதனால நாம் வந்து அந்த தளத்துலேயும் வந்து பாஜகவை தோற்கடிக்கணும், அந்த பாசிச சக்தியை தோற்கடிக்கணும். தமிழ்நாட்டினுடைய அந்நிய சக்தி அது, தமிழ்நாட்டினுடைய எதிர் சக்தி, தமிழ் மக்களுக்கு விரோதமான சக்தி என்கின்ற வகையில் நாம் வந்து அதை தோற்கடிக்கணும் அது அப்படின்னு தான் சொல்கிறோம்.
இந்து வாக்கு வங்கி அப்படின்னு ஒண்ணு தமிழ்நாட்டுல உருவாயிருச்சு அப்படின்னு குருமூர்த்தி சொல்றாரு, பாஜக தலைவரும் இதை சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படி ஒன்றும் இல்லை,
அப்படி இருக்கா?
அப்படி ஒரு வாக்கு வங்கி இல்லை.
அப்படி எதுவும் இல்லை. அவர்கள் வந்து அப்படி இருப்பதாக சொல்வதின் வழியாக வாக்கு வங்கியை உருவாக்க முயல்றாங்க. அதான் வந்து இப்போ அவங்க கொடுக்கக்கூடிய நிர்பந்தத்தின் வழியாக அந்த நிர்பந்தத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு ஆளுங்கட்சி எதிர்கட்சிகளுக்கு உருவாக்கி அதன் வழியாக இவர்களுடைய கருத்தை ஏற்பது மறுப்பதுங்கிற உரையாடலை நடத்துவதின் வழியாக இந்துக்களுக்கு ஒரு வாக்கு வங்கி இருப்பதாகவும் இந்து சமயத்திற்கு தமிழகத்தில் ஆதரவு இருப்பதாகவும் காட்ட முனைகிறார்கள். அதான் ஒன்று.
கட்சிகளுக்கு தான் வாக்குகள் இருக்குது, இந்துக்காக வாக்கு இல்லை.